பல கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டு டைரக்டர் ஷங்கர் தயாரிப்பையே நிறுத்துறதுக்கு காரணமா இருந்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள். டைரக்டர் ஷங்கர் வடிவேல வச்சு இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி அப்படின்ற படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு நல்ல லாபத்தை பார்த்தாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ண சிம்புதேவன் அடுத்ததா அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாரு. இந்த படத்தையும் டைரக்டர் ஷங்கர் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. புலிகேசி படத்துல எந்த அளவுக்கு நமக்கு லாபம் வந்துச்சோ அதே மாதிரி இந்த படத்துலயும் வரும் அப்படின்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆனா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிச்சு. போட்ட காசை கூட சங்கரால எடுக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஈரம். அறிவழகன் இயக்கத்துல ஆதி, நந்தா, சிந்து மேனன், சரண்யா மோகன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த ஈரம். ஒரு த்ரில்லர் படமா வெளிவந்த இந்த படத்துக்கு ரிவ்யூஸ் எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா அது சில வருஷங்கள் கழிச்சு தான் இந்த படத்தை டிவியில பாத்துக்கிட்டு ஆன்லைன்ல பாத்துக்கிட்டு தான் நிறைய பேர் இந்த படம் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்தாங்க. ஆனா யாருமே தியேட்டருக்கு போய் பார்க்கல. நல்ல ரிவ்யூ தான், ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல தோல்வி படம். இதனால இந்த படத்தை தயாரிச்ச டைரக்டர் சங்கருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரெட்டை சுழி. கே பாலச்சந்தர், பாரதி ராஜா, ஆதி அர்ஜுன், அஞ்சலி இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் முக்கியமான கேரக்டர்ஸ்ல நடிச்சு வெளியான படம் தான் ரெட்டை சுழி. சங்கர் தன்னோட சொந்த தயாரிப்புல இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆனா இந்த படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிச்சு. டைரக்டர் இமயம் பாலச்சந்தருக்கு இந்த படம் தான் கடைசி படமா அமைஞ்சிச்சு. அதனாலேயே படம் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா ஆகும் அப்படின்னு சங்கர் நம்பி ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆனா கடைசியில நஷ்டம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்தபுரத்து வீடு. இந்த படத்தோட கதையை கேட்கும் போது டைரக்டர் சங்கர் என்ன நினைச்சிருப்பாரு? கண்டிப்பா இந்த படம் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹிட் ஆகும், நமக்கு ஒரு நல்ல லாபம் வரும் அப்படின்னு தான் நம்பி ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாரு. நாகா இயக்கத்துல நந்தா, ஷாயா சிங் மாதிரியான பல பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் ஆனந்தபுரத்து வீடு. இந்த படம் டிவில டெலிகாஸ்ட் பண்ணும்போது ஒரு நல்ல ரிவ்யூ கிடைச்சிச்சு. மக்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனா தியேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணும்போது எவனுமே இந்த படத்தை கண்டுக்கல. சங்கர் நினைச்ச மாதிரியே இந்த படம் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனா வியாபார ரீதியா இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கப்பல். சங்கர் தயாரிப்புல அவரோட உதவி இயக்குனரான கார்த்திக் ஜி கிரிஷ் இயக்கத்துல வெளியான படம் தான் கப்பல். இந்த படத்துல வைபவ், கருணாகரன், சோனம் பாஜ்வா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் வந்துச்சு. யங்ஸ்டர்ஸ் மத்தியில இந்த படம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனா ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில கப்பல் படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூ கிடைக்கல. இதனால சங்கரால போட்ட காசை கூட இந்த படத்துல எடுக்க முடியாம ஒரு தோல்வி படமா அமைஞ்சிச்சு.